ஏத்தி வச்ச மெழுகுவத்தி எரியுதம்மா உன்னை சுத்தி. பாட வந்த உம்மை பற்றி பிறந்ததம்மா நல்ல புத்தி. மெழுகு ஒளியில் பார்த்தேனம்மா உன் முகத்தை. ஏழை சிறுவனுக்கு கொடுத்திடம்மா நல்ல வரத்தை.
வணக்கம், என் பேர் எஸ் வேளாங்கண்ணி சரவணன். போன வருஷம் 2024இல் கொடி ஏற்றி தேர் எடுத்தோம். நல்லா சிறப்பாக சூப்பராக செஞ்சு எல்லா மக்களும் எங்களுக்கு ஆதரவு கொடுத்தாங்க. இந்த வருஷமும் நேற்றுக்கு கொடி ஏற்றி தேர் விழாலாம் நடத்தினோம். ரொம்ப அமோகமாக என்னை பொதுமக்கள் எங்களுக்கு நிறைய ஆதரவு கொடுத்தாங்க. சரவெடி சரணெல்லாம் வந்து சிறப்பாக நிகழ்ச்சி நடத்தி கொடுத்தாங்க. எங்கள் ஊர் மக்களுக்கு எல்லாருக்காகவும் நாங்கள் நன்றியை செலுத்துகிறோம். இதே மாதிரி வருஷம் வருஷம் எங்களுக்கு வந்து சிறப்பாக நடத்தி தரணும் பொதுமக்களுக்கு நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். அப்புறம் இந்த கோயில் திருவிழாக்காக நிறைய பேர் எங்களுக்கு டொனேஷன் பண்ணாங்க. கேட்ட இடத்துல இல்லைன்னு சொல்லாதபடிக்கு எங்களுக்கு வாரி வாரி கொடுத்தாங்க. அவங்க எல்லாருக்குமே நன்றி. தேரை சிறப்பாக நடத்தி கொடுத்தீங்க, அதற்காக எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. 13ஆம் தேதி நைட்டு மாதம்மாவோட புடவையெல்லாம் ஏலம் விட்டோம். 14ஆம் தேதி தேர் முடிஞ்ச உடனே எல்லா பொதுமக்களுக்கு எல்லாருக்கும் அன்னதானம் வழங்கினோம். அப்புறம் சிறப்பாக நல்ல மாதிரி நடந்து முடிஞ்சது திருவிழா இந்த வருஷம். எல்லாருக்குமே நன்றி. அடுத்த வருஷம் இதோட நல்லா டபுள் மடங்கா நாங்கள் சூப்பராக சிறப்பாக செய்யலாம்னு முடிவு பண்ணியிருக்கோம். ஊர் பொதுமக்கள் எல்லாருமே எங்களுக்கு ஒத்துழைப்பு தரேன்னு சொல்லியிருக்காங்க. எங்களுக்கு சாமி மாதம்மா துணையாக நிற்பாங்க.
ஏழை சிறுவனுக்கு கொடுத்திடம்மா நல்ல வரத்தை. ஏத்தி வச்ச மெழுகுவத்தி எரியுதம்மா உன்னை சுத்தி. பாட வந்த உம்மை பற்றி பிறந்ததம்மா நல்ல புத்தி. மெழுகு ஒளியில் பார்த்தேனம்மா உன் முகத்தை. ஏழை சிறுவனுக்கு கொடுத்திடம்மா நல்ல வரத்தை. ஏழை சிறுவனுக்கு கொடுத்திடம்மா நல்ல வரத்தை. ஏத்தி வச்ச மெழுகுவத்தி எரியுதம்மா உன்னை சுத்தி.
அந்தோனியர் கோவிலில் தொடங்கிட்ட பயணத்தை முழுசா செலுத்திட்டோம் அம்மா மேல கவனத்தை. எங்கள் ஆசை நிறைவேத்த தொடங்கிட்ட பயணத்தை அழகா பார்த்தோமே அடையாறில் சொருவத்தை. அங்க கூடும் ஜனங்க ஜபத்தை சொல்லுது, அந்த சந்தோஷத்துல அலையும் தொல்லுது. அந்த நீல கடலில் நீந்தி செல்லும் மீனும் கூட உயர்த்தி சொல்லுது, மரியே நீ வாழ்க வென்றது. அந்த மீனும் கொடி மரத்தை ஜபித்து நின்றது. ஏத்தி வச்ச மெழுகுவத்தி எரியுதம்மா உன்னை சுத்தி. அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தரும் உடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம் திருவயிற்றில் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. ஆமென். நடக்கவும் முடியல, நம்பிக்கையும் குறையல, ஜெபித்தேன் எழுந்தேன் அம்மாவோட அருளில. செஞ்ச பாவம் உறுத்துது என்னுடைய மனசுல, மண்டியிட்டு அழணுமா உன்னுடைய மடியில. அம்மா வந்துட்டோம் வந்துட்டோம் நெருங்கி வந்துட்டோம், அந்த நாகப்பட்டணம் கடந்து வந்துட்டோம். அம்மா வந்துட்டோம் வந்துட்டோம் நெருங்கி வந்துட்டோம், நாகப்பட்டணம் கடந்து வந்துட்டோம். கடலோரம் வெள்ள கோபுரம் அத பார்த்ததுமே ஆனந்தத்தில் அழுகதா வரும். ஏத்தி வச்ச மெழுகுவத்தி எரியுதம்மா உன்னை சுத்தி. பாட வந்த உம்மை பற்றி பிறந்ததம்மா நல்ல புத்தி. மெழுகு ஒளியில் பார்த்தேனம்மா உமுகத்தை, ஏழை சிறுவனுக்கு கொடுத்திடம்மா நல்ல வரத்தை. ஏழை சிறுவனுக்கு கொடுத்திடம்மா நல்ல வரத்தை. ஏத்தி வச்ச மெழுகுவத்தி எரியுதம்மா உன்னை சுத்தி.
அன்னையே தாயே ஆரோக்கிய மாதாவே அம்மா, உன் அருட்கரங்கள் உலகை அணைக்க துடிப்பது போல் உன் திருக்கொடிதான் வானில் எழில் திகழ்ந்திடவே பறக்குதம்மா.
திசையெல்லாம் மக்களை வருக வருகவென அழைக்குதம்மா. ஞாலத்தை படைத்த தேவனின் தாயே உன் திருக்கொடி வானில் பறக்குதம்மா. ஞாலத்தை படைத்த தேவனின் தாயே உன் திருக்கொடி வானில் பறக்குதம்மா. கோல விழாவின் சிறப்பினை கூறி அசைந்தாடி மக்களை அழைக்குதம்மா. ஞாலத்தை படைத்த தேவனின் தாயே உன் திருக்கொடி வானில் பறக்குதம்மா. தன்னை உலகிற்கு தந்திட்ட தேவனின் தாயே உந்தன் நிழல் தேடி, தன்னை உலகிற்கு தந்திட்ட தேவனின் தாயே உந்தன் நிழல் தேடி, அன்னையே ஆரோக்கிய மாதாவே உம்மை அண்டியே வந்தவர்கள் பல கோடி. அன்னையே ஆரோக்கிய மாதாவே உம்மை அண்டியே வந்தவர்கள் பல கோடி. வையத்து மாந்தர்கள் துயரம் தீர்த்திட உற்றவள் நீ அல்லவா. வையத்து மாந்தர்கள் துயரம் தீர்த்திட உற்றவள் நீ அல்லவா. ஐயன் இயேசுவை வயிற்றில் சுமந்து பெற்றவள் நீ அல்லவா. ஐயன் இயேசுவை திருவயிற்றில் சுமந்து பெற்றவள் நீ அல்லவா. பெற்றவள் நீ அல்லவா. ஞாலத்தை படைத்த தேவனின் தாயே உன் திருக்கொடி வானில் பறக்குதம்மா.
ஆழியின் கரையோரம் அமர்ந்தவளே, ஆழியின் கரையோரம் அமர்ந்தவளே, அம்மா அருள்மழை பொழிந்திட தெரிந்தவளே, ஊழி நாள் வரை உன் நாமமே வாழி, ஊழி நாள் வரை உன் நாமமே வாழி, வேளை மாநகர் வாழ் மரியே வாழி, மரியே வாழி.
மாதாவுன் கோவிலில் மணி தீபம் ஏற்றினேன். மாதாவுன் கோவிலில் மணி தீபம் ஏற்றினேன். தாயென்ற உன்னைத்தான், தாயென்ற உன்னைத்தான் பிள்ளைக்கு காட்டினேன். மாதா மாதா உன் கோவிலில் மணி தீபம் ஏற்றினேன்.
போல் உருகினோம் கண்ணீரை மாற்றவா மாதா, மாதா உன் கோவிலில் மணி தீபம் ஏற்றினேன். காவல் இல்லாத ஜீவன் கண்ணீரிலே, காவல் இல்லாத ஜீவன் கண்ணீரிலே, கரை கண்டிடாத ஓடம் தண்ணீரிலே, அருள் தரும் திருச்சபை மணியோசை கேட்குமோ மாதா, மாதா உன் கோவிலில் மணி தீபம் ஏற்றினேன். பிள்ளை பெறாத பெண்மை தாயானதா, பிள்ளை பெறாத பெண்மை தாயானதா, அன்னை இல்லாத மகனை தாலாட்டதா, கர்த்தரின் கட்டளை நான் என்ன சொல்வது மாதா, மாதா உன் கோவிலில் மணி தீபம் ஏற்றினேன். தாயென்று உன்னைத்தான், தாயென்று உன்னைத்தான் பிள்ளைக்கு காட்டினேன் மாதா, மாதா உன் கோவிலில் மணி தீபம் ஏற்றினேன்.